கொளுத்தும் வெயிலிலும் கூடி நின்று எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்னும் ஒரு நாள் தான் இடைவெளி இருக்கு பிரச்சாரத்துக்கு. நாளை மாலை ஆறு மணியோட முடிக்கணும். எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் பாதி பாதி அப்படியே கிடக்கு. பரங்கிப்பேட்டை ஒன்றியத்தில் இன்னைக்கு இந்த நேரத்துக்கெல்லாம் நம்ம வந்து வேலைக்கிராயன்பேட்டை போயிருக்கணும். கிட்டத்தட்ட பத்து ஊர் கூட இன்னும் நாம முடிக்கல. நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆசை. ஆனால் நேரம் இடம் தரவில்லை. modi ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நான் தொடர்ந்து பத்தாண்டுகளாக என்ன பேசிக் கொண்டிருந்தேனோ அதைத்தான் இப்போது தேர்தல் நேரத்திலும் பேசுகிறேன். மோடியால் எல்லா தரப்பு மக்களுக்கும் பாதிப்பு, ஆபத்து. விவசாயிகளுக்கு பாதிப்பு, தொழிலாளர்களுக்கு பாதிப்பு, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு, கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்பு, தலித்துகளுக்கு பாதிப்பு, பழங்குடி மக்களுக்கு பாதிப்பு, ஓபிசி சமூகத்தினருக்கு பாதிப்பு, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து இன்றைக்கு வட இந்தியர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து கூலி வேலை செய்யக்கூடிய நிலை. இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி இந்தியாவில் இதுவரை நடந்ததே இல்லை. ஒரு நாசகார ஆட்சி. அவர் பிரதமராவதற்கு முன்பு கேஸ் சிலிண்டர் நானூத்தி பதினாலு ரூபாய். இப்போது அவர் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த நிலையிலே கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் என்று விலை உயர்ந்து விட்டது. கச்சா எண்ணெயுடைய விலை இன்னும் எழுபத்தி ஒன்பது ரூபாய் தான். ஆனால் ஒரு லிட்டர் பெட்ரோல், ஒரு லிட்டர் டீசல் நூறு ரூபாயை தொட்டு விட்டது. இது போன்ற ஒரு மோசமான பொருளாதார வீழ்ச்சி இதுவரையில் நடந்ததில்லை. ஆகவேதான் இனியும் modi ஆட்சி தொடரக்கூடாது, பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே rahul gandhi அவர்களும் திமுக தலைவர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து india என்கிற ஒரு கூட்டணி உருவாவதற்கான அடித்தளத்தை அமைத்தார்கள். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தள், சமாஜ்வாடி கட்சி கட்சி ஆம் ஆத்மி கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி என இருபத்தி எட்டு கட்சிகள் ஒன்று சேர்ந்து india என்கிற பெயரில் ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறோம். எதற்காக இந்த கூட்டணி? இது வழக்கமான தேர்தல் அல்ல. நம்முடைய வாழ்வுரிமைக்கான ஒரு அறப்போர். இந்திய நாட்டு மக்களுக்கும் சங்க பரிவார கும்பலுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம். இதிலே மக்கள் வெற்றி பெற வேண்டும். அதற்காகத்தான் rahul gandhi அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். அதிலே நாமும் இணைந்திருக்கிறோம். இந்த முறை நாம் மோடியை வீட்டுக்கு அனுப்பாவிட்டால், ஆட்சியிலே அமர வைத்து விட்டால், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், மெல்ல மெல்ல அவர்கள் திட்டம் தீட்டி ரேஷன் கடைகளை இல்லாமல் ஆக்கி விடுவார்கள்.
அதை விட முக்கியமாக நூறு நாள் வேலை இருக்காது. அதை முற்றிலும் வெறுக்கிற கட்சி பிஜேபி கட்சி. நூறு நாள் வேலையால ஜனங்க யாரும் இப்ப வேலைக்கே போறதில்ல. அதுல வர்ற வருமானத்தை வச்சுக்கிட்டு வீட்டுல உட்கார்ந்துக்கிட்டாங்க. விவசாய உற்பத்தியே நடக்கல. எனவே கொஞ்சம் கொஞ்சமா நிதியை குறைச்சிக்கிட்டே வந்து இப்ப இருபது நாள் வேலை கூட கிடைக்கிறது இல்லை யாருக்கும். விரைவில் அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒழிச்சிருவாங்க. அதை விட முக்கியமா இந்த ஏழை எளிய குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கிற கல்வி, வேலை வாய்ப்பு எதனால் கிடைக்கிறது? இடஒதுக்கீட்டால் கிடைக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்கிறது. அதனால் படிக்க முடிகிறது. மீண்டும் modi பிரதமர் ஆனால், ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது, அழித்தொழித்து விடுவார்கள். அதே போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது, தூக்கி எறிந்து விடுவார்கள். இந்த ஆபத்தை எல்லாம் உணர்ந்துதான் rahul gandhi அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தேசிய அளவிலே தேர்தல் வியூகம் அமைத்து india கூட்டணியை உருவாக்கி அந்த india கூட்டணியின் வேட்பாளராக chidambaram தொகுதியில் என்னை மீண்டும் நிப்பாட்டி இருக்கிறார்கள். உங்களை நம்பி வந்திருக்கிறேன். போன முறை மூவாயிரம் ஓட்டுல தான் நம்ம ஜெயிக்க முடிஞ்சது. போன முறை நம்முடைய குடும்பங்களில் நாலு ஓட்டு இருந்தா ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு திருமாவுக்கு, ஒரு ஓட்டு இன்னொரு கட்சிக்கு. அப்படி ஒரு சில பேர் மாற்றி சிதறி போனதனால், மாற்றி போட்டு சிதறி போனதனால் பெரிய நெருக்கடியை சந்திக்க நேர்ந்தது. உங்களை நான் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், இந்த முறை கட்டாயம் நாடாளுமன்றத்திற்கு நாம் போயாக வேண்டும். இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். பானை சின்னம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நமக்கான ஒரு சொந்த சின்னம் திமுகவுக்கு உதயசூரியன் இருப்பதை போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பானை சின்னம். இது இது குடிநீர் பானை, இது மோர் பானை, இது பழஞ்சோற்று பானை, இது அன்னப்பானை. எந்த சக்தியாலும் உடைக்க முடியாத பானை. பானையில் போட்டு வைக்கும் எல்லா பொருள்களும் பாதுகாப்பாக இருக்கும். வாக்குகளையும் பானையில் போடுங்கள். இந்த நாடும் ஜனநாயகமும் பாதுகாப்பாக இருக்கும். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால் தளபதி அவர்களின் கரங்களை, rahul gandhi அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் பிஜேபி அரசை விரட்டியடிக்க முடியும், அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்று சொல்லி எழுச்சி மிகுந்த வரவேற்பை வழங்கிய வேளாங்கிப்பட்டு மக்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை கூறி பானை சின்னத்தில் தவறாமல் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம். நன்றி, நன்றி.